இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்க கூட என் தம்பி செத்தா கூட பரவாயில்ல, அடுத்து நான் இருக்கேன் சாகிறதுக்குன்றான். இன்னொரு பொம்பளை சொல்லுது, என் குழந்தை செத்தா பரவாயில்ல, vijay நல்லா இருக்கணும் அப்படிங்குது. இன்னொரு பொம்பளை சொல்லுது, எனக்கு இது எந்த எந்த இழப்பும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் vijay நான் நல்லா இருக்கணும், அவர் வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு இன்னொரு பொம்பளை சொல்லுது. vijay அவர்களுக்காக உயிரை கொடுக்க கூட இந்த மக்கள் தயாராக இருக்கிறாங்க, அப்படி ஒரு தலைவர் vijay அப்படிங்கிற கட்டமைக்கிறாங்க இந்த விஷயத்தை. மதுரை மாநாட்டில் கொடி கம்பம் சரிஞ்சு விழுந்து சரிஞ்சு விழுந்து ஒரு இன்னோவா கார் ஒன்று புது காருன்னு சொன்னார், உடஞ்சிருச்சு. அந்த சம்பவம் நடந்த உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட கார் உடஞ்சிருச்சு, இதுதான் என்னோட வாழ்வாதாரம், இது இல்லைன்னா நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல அப்படின்னு இங்க சொல்றாரு. சொல்லி முடிச்சவர் கொஞ்ச நாள் கார் வாங்கி தரேன்னாங்க, இன்னும் வாங்கி தராங்களா இல்லையான்னு தெரியல. அவரை எப்படியோ சமாதானப்படுத்தி அவரை பேச வச்சு சரி பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சொல்றாரு, எனக்கு vijay அண்ணா தான் முக்கியம், என்னோட கார் முக்கியம் இல்லைங்கிறார். என் சம்பவம் நடந்த உடனே இதுதான் என்னோட வாழ்வாதாரம் சொன்ன அதே நபர் இன்னைக்கு vijay அவர்கள் தான் எனக்கு வேணும், இந்த கார் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்றாருன்னா, அதாவது எந்த இழப்பு வேணாலும் விஜய்க்காக சந்திப்போம்.